காணா பருப்பு 2 கிலோ எழுதிக்கோங்க. கடலை பருப்புங்க.
சரி.
உளுத்தம் பருப்பு 2 கிலோ எழுதிக்கோங்க.
உளுத்தம் பருப்பு,
நல்லெண்ணெய் 2 கிலோ எழுதிக்கோங்க. பூண்டு, துவரம் பருப்பு 4 கிலோ தானே எழுதிருக்கீங்க?
துவரம் பருப்பு 3 கிலோ போட்டிருக்கேன்.
வேணாங்க, 4 கிலோ போட்டுக்குங்க.
4 கிலோவா? என்ன வீட்டுல ஏதாவது விசேஷம் வரப்போகுதா, இல்ல சொந்தக்காரங்க யாராவது தங்க போறாங்களா?
இல்லைங்க, போன மாசம் 3 கிலோ பருப்பு தான் வாங்கினோம், பத்தாம போயிடுச்சு. அதனாலதான் 1 கிலோ சேர்த்து எழுதுங்கன்னு சொன்னேன்.
இத பாரு சிவகாமி, விலைவாசி எல்லாம் அதிகமாயிடுச்சு, இன்னும் அதிகமா போகுது. பட்ஜெட்டை சரி பண்ணணும்னா சிக்கனமா இருக்கணும், தேவைகளை அதிகப்படுத்தக்கூடாது.
அதுக்காக பாதி மாசம் நம்ம பட்னியாவே இருக்கணுமா?
இப்ப யாரு பட்டினி இருக்க சொன்னாங்க? இருக்கிறத வச்சு சிறப்போட வாழணும்னா சிக்கனத்தை கடைபிடிக்கணும்னு சொன்னா அவ்வளவுதான்.
சரி சரி, போன் அடிக்குது பாருங்க, எடுங்க.
இந்த போன்ல காலிங் பெல் போய் பாரு.
காலிங் பெல்ல எப்ப மாத்துனீங்க? வாமு இருக்கு, உள்ள வா. வாமா உட்கார்.
வாமா இருக்கோ, உட்காரு.
பல்லவி இல்லையா?
பல்லவி உள்ளதா இருக்கா, வேலையா இருக்கா?
என்னம்மா எங்களையே பாத்துட்டு இருக்க?
இல்ல, இதுக்கு முன்னாடி உங்களை ஆல்ரெடி எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கு.
பல்லவி,
பல்லவி
என்னம்மா ரெண்டு பேரும் சேர்ந்து கூப்பிடுறீங்க?
இங்க வாமா.
இதோ வர வர. ஹாய் ருக்கு, என்ன திடீர்னு?
ஒன்னும் இல்ல, மனசு கொஞ்சம் சங்கடமா இருந்துச்சு, அதான் உங்களை பார்த்து பேசிட்டு போனா மனசு கொஞ்சம் நிம்மதியா இருக்கும்னு வந்தேன்.
அம்மா அடுப்புல பால் வச்சிருக்கேன், பாத்துக்க.
சரிம்மா.
வாங்க அப்படி போய் பேசலாம். என்ன ருக்கு, இன்னைக்கு கொஞ்சம் டல்லா இருக்கிற மாதிரி தெரியுது. இல்ல, எப்பவும் எனர்ஜெட்டிக்காவும் பிரிஸ்காவும் இருப்பீங்க, இப்ப சொரத்தே இல்லாம இருக்கீங்களேன்னு தான் கேட்டேன்.
உடம்பெல்லாம் நல்லாதான் இருக்கு, ஆனா மனசுதான் சொருத்தம் இல்லாம இருக்கு. என் மனசுல இருக்கிற குழப்பத்தை உங்ககிட்ட சொன்னா அது தீரறதுக்கு ஏதாவது ஒரு வழி நிச்சயமா கிடைக்குங்கிறதுக்காக தான் இப்ப உங்களை பார்க்க வந்தேன். நான் அமெரிக்கால இருக்கும்போது எங்க வீட்டுல விக்கின்னு ஒரு பையன் தங்கிட்டு இருந்தான்னு சொன்னேன்ல, அவனுக்கு என் மூலமா என்கேஜ்மெண்ட் ஃபிக்ஸ் ஆகி பாதியிலே நின்னுடுச்சு.
ஓ, அதனாலதான் உங்க மனசு வருத்தமா இருக்கா?
அந்த என்கேஜ்மெண்ட்டை நிறுத்தினதே நான் தான். அது சம்மந்தமா எனக்கு எந்த குழப்பமும் இல்லை, நான் ரொம்ப தெளிவா இருக்கேன்.
என்னங்க இது, ஒரு பொண்ணோட வாழ்க்கை, அதை நிறுத்துறதுக்கு உங்களுக்கு எப்படிங்க மனசு வந்தது?
ஓ ப்ளீஸ், காரணமே இல்லாம என் தங்க அனுவோட பொண்ணு நிவேதாவோட நிச்சயதார்த்தத்தை இவங்க நிறுத்திட்டாங்க. உண்மையான காரணம் என்னன்னு தெரிஞ்சுக்கதான் நான் இந்த என்கேஜ்மெண்ட்டை நிறுத்தினேன். என்ன அப்படி பாக்குறீங்க?
இல்ல, நிவேதாவோட நிச்சயதார்த்தத்துக்கும் உங்க வீட்டுல தங்கியிருந்த விக்கியோட நிச்சயதார்த்தத்துக்கும் என்னங்க சம்பந்தம்?
சம்பந்தம் இருக்கு. ராஜ்மோகனோட பையன் ஆதிக்கு நிவேதாவை பார்த்தாங்க, அவர் பொண்ணு ஸ்ருதிக்கு விக்கிய பார்த்தாங்க. நிவேதாவோட நிச்சயதார்த்தம் நின்னதுக்கு அவங்க சரியான காரணத்தை சொல்லல. அப்ப என் தங்கச்சி குடும்பம் எந்த அளவுக்கு வேதனைப்பட்டாங்களோ அது அவங்களுக்கு புரிய வைக்க தான் இப்படி செஞ்சேன்.
அடுத்தவங்களோட வேதனையை புரிஞ்சிக்காம இருக்கிறவங்களுக்கு நாம தான் புரிய வைக்கணும். நீங்க செஞ்சது கரெக்ட் தான், இதுக்காக ஏன் வருத்தப்பட்டுட்டு இருக்கீங்க?
அதுக்கப்புறம் தான் ராஜ்மோகன் உண்மையான காரணத்தை சொன்னாரு. ஆனா அவர் சொன்னதை கேட்டதும் என் மனசு சரியில்லாம போயிடுச்சு.
என்ன சொன்னாங்க?
அது அனுவோட ஹஸ்பண்டுக்கு 2 மனைவிகள் இருக்காங்கிற விஷயம் தான் பால்ய சிநேகிதம் மூலமா ராஜ்மோகனுக்கு தெரிஞ்சிருக்கு. அதனாலதான் இந்த சம்பந்தத்தையே நிறுத்திட்டாங்களாம். என்ன பல்லவி, உங்களுக்கே இது அதிர்ச்சியா இருக்குல்ல?
இல்ல ருக்கு,
அப்போ அனுவோட ஹஸ்பண்டுக்கு இன்னொரு வைஃப் இருக்காங்களா? அண்ட் அது உங்களுக்கு தெரியுமா?
எந்த விஷயம் உண்மையா இருக்க கூடாதுன்னு நான் கடவுளை தினமும் வேண்டிட்டு இருக்கேனோ, கடைசியில அது உண்மையாயிடுச்சே.
ஓ my God.
என்ன அதிர்ச்சியா இருக்குல்ல? எனக்கும் இதை கேட்கும் போது அதிர்ச்சியா தான் இருந்தது. ஒரு நாள் நானும் அனுவும் ஜோசியரை பார்க்க போனோம்.
அவருக்கு 2 பொண்டாட்டி. அதுல இவங்க முதல் தாரம், ரெண்டாவது தாரமும் இருக்காங்க.
அந்த ஜோசியர் எப்போ உண்மையை தான் பேசுவாரு. அவர் சொன்னா அப்படியே நடக்கும். ஆனா அப்பா அவர் சொன்னதை என்னால நம்ப முடியல.
அண்ட் இப்போ
நம்ப வேண்டிய சூழ்நிலையில இருக்கேன். ஆமா, இந்த விஷயத்த அனு கிட்ட சொல்லிட்டீங்களா?
எப்படி எப்படி அவகிட்ட நான் இதை சொல்லுவேன்?
ஆனா நான் கணேஷ் கிட்ட சொன்னேன்,
அவர் என்ன சொன்னாரு?
அவர் இதை சுத்தமா நம்பல. அனுவோட husband is a gem of a person சொல்லிட்டாரு.
எல்லாரும் என் ஹஸ்பண்ட் மாதிரி இருக்க முடியுமா? அவர் சம்திங் ஸ்பெஷல் தான். எனக்கு ரொம்ப பிடிச்ச கேரக்டர். ஆனா அனு பயந்து பயந்து இருக்கிறதுனால தான் அவங்க ஹஸ்பண்ட் ஏமாத்துறாங்க. நான் மட்டும் அனுவா இருந்திருந்தா என்ன நடந்திருக்கும் தெரியுமா? அவரை உண்டு இல்லைன்னு ஆக்கியிருப்பேன். அவருக்கு ரெண்டாவது மனைவியா இருக்காளே, அவளை சொல்லணும். இவருக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆன விஷயம் அவளுக்கு தெரியாம இருந்திருக்கும். அப்படியே அவ அனுவோட வாழ்க்கைய பங்கு போடணும்னு நினைச்சிருந்தானா அவளைதான் முதல்ல யாருன்னு கண்டுபிடிக்கணும். நீங்க கண்டுபிடிக்கிறீங்களோ இல்லையோ, கண்டிப்பா நான் கண்டுபிடிச்சிருவேன். அவளை பார்த்து அசிங்கமா 4 வார்த்தை கண்டிப்பா அவளை கேட்டே தீரணும். அப்பதான் நிவேதாவோட கல்யாணமும் விக்கி ஸ்ருதியோட கல்யாணமும் எந்த பிரச்சனையும் இல்லாம நிம்மதியா நடக்கும். இது பாருங்க ருக்கு, அவளை கண்டுபிடிக்கிற வரைக்கும் இந்த விஷயம் வெளியே யாருக்கும் தெரிய வேண்டாம், நமக்குள்ளேயே இருக்கட்டும்.
அனு, அனு,
ஹை பெரியம்மா, வாங்க வாங்க உட்காருங்க.
என்ன அனு இல்லையா வீட்ல?
இல்ல மம்மி ஷாப்பிங் போயிருக்காங்க.
தனியாவா போயிருக்கா?
இல்ல கூட அப்பாவும் போயிருக்காரு.
அப்பாவுமா?
ஆமா பெரியம்மா, அப்பாவோட தான் போயிருக்காங்க. அம்மா ரொம்ப போர் அடிக்குதுன்னு சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. சரி வாயே எங்கேயாவது ஷாப்பிங் போலான்னு அப்பா தான் அம்மாவை ரொம்ப கம்பல் பண்ணி கூட்டிட்டு போயிட்டாரு. எனக்கு தான் இப்பெல்லாம் எங்கேயும் வெளியே போக இஷ்டம் இல்லை பெரியம்மா, அதான் நான் மட்டும் வீட்லயே இருந்துட்டேன். சரி பெரியம்மா, அது போகட்டும். நீங்க என்ன சாப்பிடுறீங்க? காஃபி இல்ல டீ ஏதாவது போடட்டுமா?
ஐயோ இல்ல, அதெல்லாம் எதுவும் வேண்டாம், நீ வந்து உட்காருவா. அப்பா இதே மாதிரி அடிக்கடி அம்மா வெளியே கூட்டிட்டு போவாரா?
இல்ல பெரியம்மா, அது எப்படி அவரால் முடியும்? அவர் எப்பவுமே பிஸி இல்லையா? ஆபீஸ் ஆபீஸ்னு வீட்லயே இருக்க மாட்டாரு. அம்மாவும் அதையெல்லாம் பெருசா எடுத்துக்க மாட்டாங்க. அவர் யாருக்காக கஷ்டப்படுறாரு? எங்களுக்காக தானே. அதனால அம்மாக்கு இன்னும் சொல்ல போனா ரொம்ப பெருமை. அப்பா எங்க கூட இருக்கிற நேரம் ரொம்ப கம்மியா இருந்தாலும் எங்க மேல அவர் உயிரையே வச்சிருக்காரு.
அந்த பெரிய மனுஷன் ராஜாராமுக்கு ரெண்டு பொண்டாட்டி. அது இந்த ஊர் உலகத்துக்கு மட்டும் இல்ல, உங்க தங்கச்சிக்கும் தெரியாம ரெட்ட வாழ்க்கை வாழ்ந்துகிட்டு இருக்கா அந்த மனுஷன்.
பெரியம்மா,
ஆ
என்ன பெரியம்மா ஏதோ யோசிச்சுட்டு இருக்கீங்க? ஏதாவது ப்ராப்ளமா?
இல்ல, அதெல்லாம் எதுவும் இல்ல.
இல்ல பெரியம்மா, நீங்க வழக்கம் போல இல்ல, ஏதோ நடந்திருக்கு. என்னாச்சுன்னு சொல்லுங்க.
விக்கி ஸ்ருதி நிச்சயதார்த்தம் நின்னு போச்சு நிவேதா.
என்ன சொல்றீங்க பெரியம்மா? எதுக்காக?
நான் தான் அதை நிறுத்தினேன்.
நீங்களா? ஏன் பெரியம்மா?
உனக்காக தான் நிவேதா. உனக்கும் ஆதித்யாக்கும் மேரேஜ் நடக்கணுங்கிறதுக்காக தான்.
என்ன பெரியம்மா நீங்களா இப்படி பண்ணீங்க? என்னால நம்பவே முடியல. நான் தான் அன்னைக்கு ரொம்ப தெளிவா சொல்லிட்டேனே பெரியம்மா, இனிமே என் லைஃப்ல ஆதித்யாவே கிடையாது.
நிவேதா, அவசரப்பட்டு இந்த மாதிரி முடிவு பண்றது முட்டாள்தனமா? இப்ப கூட ஆதித்யா நீதான் அவன் லைஃப்ல நம்பிட்டு இருக்கான்.
ஆனா எனக்கு அவர் அந்த நம்பிக்கையை தரலையே பெரியம்மா. எப்ப எனக்கு அவர் ஆறுதலாவும் ஆதரவாவும் இருக்கணுமோ அப்ப அவர் அப்படி இல்லையே. தான் அப்பாவோட வார்த்தை தான் ரொம்ப முக்கியம் நினைச்சு என்ன மறந்துட்டாரு.
நிவேதா, நீ என்ன பேசுற? யோசிச்சுதான் பேசுறியா? ஒரு நல்ல பையனால தான் அப்பா அம்மாவை மீறி தான் லவ் பண்ற பொண்ணை கைப்பிடிக்க முடியும்னு நினைக்கிறியா? நிச்சயமா அது நடக்காது, முடியவும் முடியாது. அப்பாவோட சம்மதத்தோட உன்னை அவன் கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைச்சான். அதனால உன்னை கான்டாக்ட் பண்ணாம இருந்திருக்கான். இதை நீ புரிஞ்சுக்கல. இதை நீ எப்படி தப்புன்னு சொல்லலாம்? ஓகே, நீ நினைக்கிற மாதிரியே அவன் அந்த சமயத்துல உன்னை தேடி வந்து பார்த்து ஆறுதல் சொல்லி, சரி வா நீயும் நானும் வீட்டுக்கு தெரியாம எங்கேயாவது ஓடி போய் கல்யாணம் பண்ணிக்கலாம்னு சொல்லியிருந்தா, அப்போ உன் மேல அவனுக்கு அக்கறை இருக்கிறதா நினைச்சு அவனோட ஓடி போய் கல்யாணம் பண்ணிக்கிட்டு நீ சந்தோஷமா இருந்திருப்பியா? இது நடந்திருக்குமா? பண்ணிருக்க மாட்டல. ஏன்? உன் அப்பா அம்மாவோட சம்மதத்தை நீ பெருசா நினைக்கிறல, அதே மாதிரிதான் ஆதித்யா அவங்க அப்பா அம்மாவோட சம்மதத்தை பெருசா நினைச்சிருக்கான். And what is wrong with that? எல்லாரோட ஆசீர்வாதத்தோடும் இந்த கல்யாணம் நல்லா நடக்கணும்னு அவன் ரொம்ப மெச்சூர்டா நிதானமா திங்க் பண்ணிருக்கான். அதுக்காக இன்ஃபேக்ட் நீ அவனை இன்னும் அதிகமா தான் லவ் பண்ணிருக்கணும். அதை விட்டுட்டு ஆதித்யா இனிமே என் லைஃப்லயே கிடையாதுன்னு அவனை வெறுக்கிறியே. அவனை வெறுக்கிறது ரொம்ப தப்பு. That's not fair. இது பாரு, உன் லைஃப் நல்லா இருக்கணும்னு நான் நினைக்கிறேன். அதுக்கு நீ ஆதித்யாவை தான் கல்யாணம் பண்ணிக்கணும். அதுக்காக தான் விக்கி ஸ்ருதியோட என்கேஜ்மெண்ட்டை நான் டெம்பரரியா ஸ்டாப் பண்ணி வச்சிருக்கேன்.
But don't worry, Vicky ஸ்ருதியோட கல்யாணம் கண்டிப்பா நடக்கும். அதே மாதிரி உனக்கும் ஆதித்யாவுக்கும் நிச்சயமா கல்யாணம் நடக்கும் நிவேதா. நீ இந்த மாதிரி கோவப்பட்டு ஆதித்யாவை மிஸ் பண்ணிடாத. That's all I can say. என்ன, நான் இவ்ளோ சொன்ன அப்புறமும் ஆதித்யா மேல நம்பிக்கை வரலையா?
பெரியம்மா, ரொம்ப thanks பெரியம்மா. உங்க அளவுக்கு நான் யோசிக்கவே இல்லை. முட்டாள்தனமா நான் ஆதித்யோட மனசு ரொம்ப நோகடிச்சிட்டேன். இதுக்கு மன்னிப்பே கிடையாது பெரியம்மா.
அப்படிலாம் இல்ல, ஆதித்யா அவனை கண்டிப்பா மன்னிப்பான். அக்கா வாக்கா, எப்ப வந்த? இப்பதான். ஏய் நிவேதா, அக்காக்கு காஃபி ஏதாவது கொடுத்தியா?
கேட்டுமா, வேண்டான்னு சொல்லிட்டாங்க.
ஏன் நின்னுட்டு இருக்க, உட்காரு. நீயும் ஹஸ்பண்டும் சேர்ந்து ஷாப்பிங் போனதா நிவேதா சொன்னா. அவர் எங்க வரலையா? அவர் ஷாப்பிங் முடிச்ச கையோட அப்படியே ஆபீஸ் கிளம்பி போயிட்டாருக்கா. என்னக்கா என்ன அப்படி பாக்குற? இல்ல நோ, என்னெல்லாம் பர்ச்சேஸ் பண்ண? சாரீஸ்க்கா, இரு காட்டுறேன். இது பாரு, எல்லாமே ரொம்ப நல்லா இருக்கு அக்கா. என் செலெக்ஷன் இல்ல, இது எல்லாமே அவரோட செலெக்ஷன் தான். எப்பவுமே அவர் தான் எனக்கு எல்லாமே செலக்ட் பண்ணி கொடுப்பாரு. உண்மையான அன்போட செலக்ட் பண்ணி கொடுக்கற எந்த விஷயமே அழகானது தானேக்கா.
நானும் ரொம்ப கன்ஃபார்ம்டா சொல்றேன் ருக்கு, ராஜாராமனால அனுவுக்கு துரோகம் பண்ண முடியாது. ராஜாராமன் லைஃப்ல அணுவை தவிர வேற யாருக்கும் இடமும் கிடையாது. ஏன்னா they're such an understanding couple. ஒருத்தர் மேல ஒருத்தர் உயிரே வச்சிருக்காங்க.
அக்கா சொல்லணும். சரியா போச்சு போ. நான் இவ்வளவு நேரம் பேசினது உன் காதுல விழவே இல்லையா? இல்ல அது வந்து என்னாச்சு உனக்கு? ஏன் இவ்வளவு டல்லா இருக்க? ஒன்னும் இல்ல, ஒன்னும் இல்லையே.
நானும் வந்ததுல இருந்து இதே தாம்மா கேட்டுட்டு இருக்கேன். இதே பதில தான் என்கிட்டயும் சொல்றாங்க.
ஒன்னும் இல்ல, நோ, I'm fine. Nivetha, இப்போ எனக்கு சூடா ஒரு கப் காஃபி வேணும், கொஞ்சம் தரியா?
சரி பெரியம்மா.
ஏன் அனு, நீ உன் ஹஸ்பண்ட ரொம்ப லவ் பண்றல? ம், ஆமாங்கா, ரொம்ப லவ் பண்றேன். அவர் எனக்கு ஹஸ்பண்டா அமைஞ்சது நிஜமாவே நான் பூர்வ ஜென்மத்துல பண்ண புண்ணியம் தான்க்கா.
ஹலோ, என்னாச்சு? ஒரு ஹாய் இல்லை, ஒரு ஸ்மைல் இல்லை. ஆஃபீஸில் ஏதாவது பிரச்சனையா?
அதெல்லாம் இல்ல.
அப்புறம் என்ன?
ஒரு பேட் நியூஸ் கார்த்தி.
என்ன ஸ்ரீ?
வர வெள்ளிக்கிழமை என்ன பொண்ணு பார்க்க வராங்க கார்த்தி.
கங்க்ராட் ஸ்ரீநிதி. ஆமா, மாப்பிள்ளை என்ன பண்றாரு? ரொம்ப பெரிய இடமோ?
கார்த்தி, நான் ரொம்ப சீரியஸா சொல்லிட்டு இருக்கேன், உங்களுக்கு நம்பிக்கையே வரலையா?
ஆ, நம்பிக்கை இருக்கு, அதனால தான் கேட்குறேன். ஆமா, மாப்பிள்ளை போட்டோ பாத்தியா? உனக்கு பிடிச்சிருக்கா? மாப்பிள்ளை போட்டோவை வாங்கி பார்த்து சீக்கிரமா ஓகே சொல்லிடு ஸ்ரீநிதி. அப்புறம் என்ன, கல்யாண சாப்பாடு தான். நான் தான் வேற பொண்ணை பார்த்து, அதுவும் அழகான பொண்ணா பார்த்து லவ் ஸ்டார்ட் பண்ணோம்.
You you rascal, Rascal rascal.
வருங்கால ஹஸ்பண்ட இப்பவே இந்த அடி அடிக்கிற. மேரேஜுக்கு அப்புறம் நான் இன்னும் எப்படிலாம் அடி வாங்க போறேன்னு தெரியல.
என்ன சொல்றீங்க கார்த்தி?
ஆமா ஸ்ரீநிதி, வர வெள்ளிக்கிழமை உன்னை பொண்ணு பார்க்க வர போற அந்த மாப்பிள்ளை நான் தான்.
நிஜமா தானே சொல்றீங்க? ப்ராமிஸ்?
ப்ராமிஸ்.